நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியற்ற ஒருவரை நம்பியதற்கு கிடைத்த தண்டனை. நீ ஏமாற்றியது என்னை அல்ல, நான் உன் மீது வைத்த நம்பிக்கையை மறக்க மாட்டேன், உன்னையும் உன் துரோகத்தையும். இந்த உலகில் எதிரியிடம் தோற்பவனை விட நிழல் போல அருகில் இருக்கும் துரோகிகளிடம் தோற்றவனே அதிகம். எனக்கு யாரும் தேவையில்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகம் நிச்சயம் இருக்கும். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். நம்பிக்கை துரோகம் என்பது நீ நம்பாத ஒருவரிடம் இருந்து உனக்கு கிடைக்காது. நீ யாரை அதிகமாக நம்பினாயோ அவரிடம் இருந்து மட்டுமே கிடைக்கும். துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிகச்சிறந்த துரோகிகள். துரோகம் கொலைக்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் துணிந்து வென்று விடுவார், சிலர் துவண்டு முடங்கி விடுவார்.